சத்தியத்தின் காவலன் பதினெட்டாம் படி கருப்பன் பேசுகிறேன், கேள். ஆடி பதினெட்டாம் பெருக்கு கரை புரண்டு ஓடும் புது வெள்ளத்தைப் போல் உன் வாழ்வில் மகிழ்ச்சியும் வளமும் பொங்கிப் பெருகும் காலம் இது. என்னை நாடி வந்த மகனே, மகளே, உன் உள்ளத்தின் பாரத்தையும் நீ சுமக்கும் சுமைகளையும் நான் அறிவேன். உன் நம்பிக்கையை ஒருபோதும் நான் வீணாக்க மாட்டேன். கரைபுரளும் காவிரி அன்னை உன் கவலைகளை எல்லாம் அடித்துச் செல்லட்டும். வறண்டிருந்த உன் வாழ்வில் இனி வளம் சுரக்கும். விதைத்தது எல்லாம் முளைக்கும். தொட்ட காரியமெல்லாம் துலங்கும். உன் உழைப்புக்கு உரிய பலன் உன்னை தேடி வரும். பகைவர் சூழ்ச்சியும் பில்லி சூனியமும் என் எல்லைக்குள் அண்டாது. உன்னையும் உன் குடும்பத்தையும் என் அறிவால் காத்து நிற்கும். தீராத நோய்களும் தீவினைகளும் பனிபோல் விலகும். மனதில் குழப்பங்களோடு நிற்காதே, தெளிவோடு செயல்படு. தர்மத்தின் பாதையில் நடப்பவர்களுக்கு இந்த கருப்பன் என்றும் துணையிருப்பேன். வந்த கவலைகளை இங்கேயே இறக்கி வைத்துவிட்டு நம்பிக்கையை மட்டும் நெஞ்சில் ஏந்திச் செல். இனி உனக்கு எல்லாம் ஜெயமே. சென்று வா, என் அருள் என்றும் உனக்கு உண்டு.